ஒரு ஆராய்ச்சியாளரிடம் சென்று பூமியின் வயது என்ன என்று கேட்டால் அவர்கள் நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கும் அதிகம் என்பார்கள். ஒரு பில்லியன் ஆண்டுகள் என்பது நூறு கோடி ஆண்டுகள். நம்மில் சிலரும் அவ்வாறுதான் நினைத்திருப்போம். ஏனென்றால் டார்வின் கோட்பாடுகளையும் பிக் பேங் கோட்பாடுகளையும் நம் பாடங்களில் கற்றிருப்பதாலும் தேவன் வெளிச்சத்தை முதல் நாளில் படைத்தார் என்று கூறும் முன்பு ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்ற வசனத்தை வேதம் பதிவிட்டு இருப்பதாலும் தான். ஆதி என்ற வசனத்தையின் பொருள் பல கோடி ஆண்டுகளாக இருக்கலாம் என்று நினைக்கத் தூண்டும். ஆனால் எபிரேய மூல புத்தகத்தில் பெரிசிட் என்ற அவ்வார்த்தைக்கு சிருஷ்டிப்புக்கு முன் என்று அர்த்தம். அதாவது தேவன் வெளிச்சத்தை படைக்கும் முன்பு முதல் நாளிலேயே வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்று அர்த்தமாகும். மோசே யாத்திரையாகம் இருபதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் இதனை தெளிவுபடுத்துகிறார். கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று பதிவிட்டுள்ளார்.
For in six days the Lord made the heavens and the earth, the sea, and all that is in them, and rested on the seventh day.
அறிவியல் அறிஞர்கள் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகள் என்று கூறுவதற்கான காரணம் அவர்கள் தாங்களே நினைத்திருந்த கற்பனைக்கு விளக்கம் கொடுக்க முயன்றதே. எப்படி எனில், கார்பன் டேட்டிங் இல்லை யுரேனியம் டேட்டிங் போன்ற படிமத்தின் வயதை கணிக்கும் முறையை கண்டுபிடிப்பதற்கு முன்பிலிருந்தே அமீபா என்ற நுண்ணுயிரி மூலமாகத்தான் உயிர்கள் தோன்றியது என்றும், குரங்குகள் பரிணாம வளர்ச்சி அடைந்துதான் மனிதர்கள் தோன்றினார்கள் என்றும் உலகத்தை நம்ப வைத்து மனிதர்கள் தேவனை தேடாதபடி செய்தார்கள். அது மட்டுமின்றி பிரபஞ்சம் சுமார் பதினான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய, மிகவும் சூடான மற்றும் அடர்த்தியான புள்ளியிலிருந்து தொடங்கியது. பின்னர் அது வேகமாக விரிவடைந்து காலப்போக்கில் விண்மீன் திரள்கள், நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களை உருவாக்கியது என்று கூறி தேவன் படைத்ததை மறுதலிக்க வைத்தார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாவது வருடம் வில்லார்ட் லிபி என்ற அறிவியல் அறிஞர் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் படிமங்களின் வயதை கணிக்கும் முறைகளை கண்டறியத் தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறாவது வருடம் ரேடியோ கார்பன் டேட்டிங் முறையை முன்மொழிந்தார். அந்த முறை கார்பன் அடிப்படையிலான கரிமப் பொருட்களுக்கான வயது மதிப்பீடுகளை வழங்குகிறது. இந்த கண்டுபிடிப்பிற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாவது வருடம் அவருக்கு வேதியியலில் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இரண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் சத்தியத்துக்குச் செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்குச் சாய்ந்து போகும் காலம் வரும் என்று பவுல் கூறியதை நினைவு கூர்ந்திடுங்கள்.
In the last days, people will turn their ears away from the truth and turn aside to myths.
அவர் கண்டுபிடித்த அந்த முறை தவறானது என்று அநேகர் தாங்கள் மேற்கொண்ட ஆய்வுகளில் முன்வைத்த போதும் உலகம் தேவனை தேடாதபடிக்கு இப்போதும் அம்முறைதான் பயன்பாட்டில் உள்ளது. இரால்ட் ஆண்டனி என்ற ஆராய்ச்சியாளர் ஒரு இறந்து உறைந்திருந்த மமூத்தின் உடலை அம்முறையை பயன்படுத்தி ஆராய்ந்ததில் அதன் கீழ்கால்கள் பதினைந்தாயிரத்தி முன்னூற்று எண்பது ஆண்டுகள் வருவதாகவும் அதன் தோள்கள் இருபத்து ஒன்றாயிரத்து முன்னூறு ஆண்டுகள் வருவதாகவும் பதிவிட்டுள்ளார். அதனால் இந்த கார்பன் டேட்டிங் முறை தவறானது என்றும் பதிவிட்டுள்ளார். இம்மாதிரியான அநேகர் படிமங்களின் வயதை கணிக்கும் இம்முறைகள் தவறானவை என்று பதிவிட்டிருந்தாலும் படிமங்களின் வயதை கணிக்கத்தக்க வேறெந்த முறையும் இல்லாததால் இன்றும் பழைய முறையையே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தேவன் ஆறாவது நாளிலே சகல மிருகங்களை படைத்ததாக வேதம் பதிவிடுகிறது. எப்படி டாஸ்மானியன் புலி என்று அழைக்கப்படுகிற காட்டு நாயினம் தற்போது அழிந்ததோ, எப்படி டுடோ என்ற பறவை இனம் டச்சுக்காரர்களால் பதினேழாம் நூற்றாண்டில் அழிக்கப்பட்டதோ, அப்படி அழிந்த இல்லை அழிக்கப்பட்ட உயிரினங்கள் மமூத், டைனாசர் மற்றும் இன்னும் அநேக உயிரினங்கள். அவைகள் படைக்கப்பட்டதற்கான நோக்கம் முடிந்ததும் அந்த இனம் அழிவதற்கு தேவன் அனுமதித்தார். ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறபடி அவைகள் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த உயிரினங்கள் அல்ல. ஆதாமிலிருந்து நோவா காலத்து ஜலப்பிரளயம் வரைக்கும் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஆறு ஆண்டுகள் என்றும், ஜலப்பிரளயத்திற்கு பின்பு ஆபிராம் வரைக்கும் முன்னூற்று தொன்னூறு வருடங்கள் என்றும் வேதம் பதிவிடுகிறது. மேலும் ஆபிராகமிலிருந்து தாவீது வரைக்கும் தோராயமாக ஆயிரம் வருடங்களும், தாவீதிலிருந்து நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வரைக்கும் தோராயமாக ஆயிரம் வருடங்கள் என்றும் வேதாகமம் பதிவிடுகிறது. நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்து தற்போது உள்ள காலத்தை கணக்கிட்டால் இரண்டாயிரம் ஆண்டுகளாகும். ஆதலால் ஆதாமிலிருந்து தற்போது வரை தோராயமாக ஆறு ஆயிரம் ஆண்டுகள் என்று சொல்லலாம். சிலர் ஆதாமிலிருந்து நம் இரட்சகராகிய இயேசு வரை தோராயமாக ஐந்தாயிரத்து எழுநூறு ஆண்டுகள் என்றும், சிலர் ஆறாயிரத்து நூறு ஆண்டுகள் என்றும் சொல்வதுண்டு. இருப்பினும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக பவுல் தீத்து மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு, அவைகள் அப்பிரயோஜனமும் வீணுமாயிருக்கும் என்று எழுதி கொடுத்திருக்கிறார்.
புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு, அவைகள் அப்பிரயோஜனமும் வீணுமாயிருக்கும்.
பலரும் பல ஆராய்ச்சியாளர்களும் தேவன் எதிலிருந்து எல்லாவற்றையும் படைத்தார் என்று கேட்பதுண்டு. ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு எதையாகிலும் உருவாக்க வேண்டுமானால் மூலப்பொருட்கள் தேவை. அவர்கள் தேவனை பற்றி தெரியாததால் அவ்வாறு கேட்பதுண்டு.
ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அதற்குண்டான பதிலை தேவன் வைத்திருக்கிறார். தேவன் ஆதியில் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார் என்ற வார்த்தைக்கு மூல பாஷையில் பெரஷித் பரா எலோஹீம் எட் ஹஷமாயிம் வே எத் ஹாரெட்ஸ் என்று எழுதப்பட்டுள்ளது. பெரஷித் என்றால் ஆதியில்தான் சிருஷ்டிக்கத் தொடங்கும் முன் என்றும், பரா என்றால் ஒன்றுமில்லாததிலிருந்து படைத்தார் என்றும், எலோஹீம் என்றால் தேவன் என்றும், ஹஷமாயிம் என்றால் வானங்கள் என்றும், ஹாரெட்ஸ் என்றால் பூமி என்றும் பொருள்படும். தேவனால் மட்டுமே ஒன்றுமில்லாத ஒன்றிலிருந்து ஒன்றை படைக்க முடியும். தேவன் ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் இதை மறைத்து வைத்திருக்கிறார். தேவன் படைத்திருந்த போதும் ஏன் பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது என்றும், சூரியனை தேவன் நான்காம் நாளில் படைத்ததாக வேதம் சொல்லியிருக்க எப்படி தேவன் முதல் நாளில் வெளிச்சத்தை படைத்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் கேட்பதுண்டு. அவர்களின் அறியாமையினால் அதை கேட்கிறார்கள். பல கிறித்தவர்களுக்கு கூட அது புரியாமல் இருக்கக்கூடும். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின் எபிரேய மூல பாஷையின் மொழிபெயர்ப்பில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது: வே ஹாரெட்ஸ் ஹயத தொஹு வவோஹு வேஷெக் அல்பனி தேஹோம் வெருவச் எலோஹிம் மராசெஃபத் அல்பனி ஹாமாயிம் தோஹு வாவோஹு. எதிர்பார்த்திருந்த ஒழுங்கு நடக்கவில்லை என்றும் எந்த படைப்புகளும் படைக்கப்படவில்லை என்றும் பொருள்படும். தேகம் என்றால் கடல் என்று பொருள்படும். தேவன் பூமியை படைக்கும் போது பூமி முழுவதும் தண்ணீரால் மூடப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சோஷெக் என்றால் இருள், அதாவது பூமியின் மேல் இருள்தான் இருந்தது என்று பொருள். ஏனெனில் தேவன் இன்னும் வெளிச்சத்தை படைக்கவில்லை. ருவாக் எலோஹீம் என்றால் தேவனுடைய ஆவியானவர் என்றும், மெராஷெஃபேத் என்றால் அவர் உயிர் கொடுக்க தயாராக இருந்தார், அதாவது அவர் சிருஷ்டிக்க தயாராக இருந்தார் என்று பொருள். அதாவது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின் பொருள், தேவன் பூமியை படைத்த பின் இன்னும் எதையும் சிருஷ்டிக்கவில்லை, ஆனால் அவர் உயிர் கொடுக்க தயாராக இருந்தார் என்று அர்த்தம். அப்போது தேவ தூதர்களும் பிரதான தூதர்களும் கம்பீரமாய் ஆர்ப்பரித்து தேவனை துதித்துப் பாடியதாக வேதம் யோபு புஸ்தகம் முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் பதிவிடுகிறது. தேவன் காரிருளில் பூமியை வானத்தில் படைத்த பின் முதலாவது தனது வாயின் வார்த்தையால் வெளிச்சத்தை உருவாக்கினார். ஆனால் அதற்காக சூரியனையோ சந்திரனையோ நட்சத்திரங்களையோ கோள்களையோ படைக்கவில்லை. முதலாவது நாளில் அவைகளில் ஏதாவது ஒன்றை வெளிச்சத்திற்காக படைக்க தேவனுக்கு விருப்பமில்லை. அந்த மகிமையை அவைகளுக்கு கொடுக்கவில்லை. தேவன் தாமே வெளிச்சமானவராக இருந்தும் தேவன் ஒரு புதிய வெளிச்சத்தை உருவாக்கினார். அவை மூன்று நாள் வரை பூமியில் படும்படி செய்தார். சில போதகர்கள் அந்த வெளிச்சமும் தேவனே என்று கூறுவதுண்டு. அப்படியானால் தேவன் தேவனை படைத்தார் என்றும் அதுவும் ஒரு படைப்பு என்றும் பொருளாகிவிடும். அது அவ்வாறு அல்ல.
தேவன் படைக்கப் போகும் புதிய வானம் மற்றும் பூமியில்தான் தேவன் தாமே வெளிச்சமாக இருப்பார் என்று எழுதப்பட்டுள்ளது. தேவன் நான்காம் நாளில்தான் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் மற்றும் கோள்களையும் உருவாக்கி அவைகள் அடையாளங்களுக்காகவும் இருளையும் பகலையும் ஆளவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்கக் கடவது என்றார். தேவன் மனிதனை தன்னைப் போலவே சுயாதீனமாக செயல்பட்டு தனது விருப்பப்படியே பூமியை ஆளப்போகிறவனாய் படைக்கப் போவதால் அவர்கள் வழிவிலகி தேவனுக்கு கீழ்ப்படியாத வழியை தேர்ந்தெடுப்பார்கள் என்று அறிந்து உலகத் தோற்றத்திற்கு முன்பே நம் பாவங்களுக்கான பொறுப்பையும் அவரே ஏற்றுக்கொண்டார். அதைத்தான் உலகத் தோற்றத்திற்கு முன்பே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் என்று வேதம் பதிவிடுகிறது. அது மட்டுமின்றி நம்மில் அன்பு கூர்ந்து உலக தோற்றத்திற்கு முன்பே இயேசுவிற்குள்ளாக நம்மை தெரிந்து கொண்டிருப்பதாகவும் வேதம் பதிவிடுகிறது. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி என்று வேதம் பதிவிடுகிறது. அதனால் எவர் ஒருவர் தன் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரின் போதனை வழியாக தேவனை நேசிக்கிறார்களோ அவர்கள் பட்சபாதமே இல்லாமல் நித்திய ஜீவனை பெறுவார்கள் என்றும் வேதம் வாக்கு கொடுக்கிறது. எப்படி ஆதாமை படைக்கும் முன்பே அவனுக்கு தேவையான அனைத்தையும் படைத்திருந்தாரோ, அதேபோல் நமக்கு தேவையான அனைத்தையும் நம்மை உருவாக்கும் முன்பே படைத்து உன்னதத்தில் உள்ள சகல ஆசீர்வாதத்தாலும் தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆதலால் இம்மையை குறித்து கவலைப்படாதிருங்கள். உலகத் தோற்றத்திற்கு முன்பே நம்மை இயேசுவிற்குள்ளாக தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவனின் நோக்கம் நாம் அவரோடு கூட நித்திய காலமாய் வாழ வேண்டும் என்பதே. அன்று பூமியை படைக்கும் முன் தேவதூதர்கள் எப்படி மகிழ்ந்து பாடினார்களோ அதை காட்டிலும் மகிழ்ச்சி தேவனிடத்தில் இருந்தது. நாம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவாக தேவன் இருப்பதும் உண்மை. ஆதலால் நம்மை படைத்த தேவனிற்கே இம்மையிலும் மறுமையிலும் மகிமையை செலுத்தி மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவராகிய நம் இரட்சகராகிய இயேசுவின் போதனையில் நிலைத்திருந்து நித்திய வாழ்வை கண்டடைவோம். ஆமேன்.